Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இங்கே எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போனால் Mr.Housekeeping அருணுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்குது. ஹரிபாஸ்கர் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டருங்க. ஏன்னா ஒருத்தர் காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறமா எப்படியாவது நடிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு சின்ன டீம் ஒன்று உருவாக்கி அந்த டீமில் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக அவரே எல்லா கேரக்டரும் பண்ணி தொடர்ந்து பயங்கரமான ஒரு என்டர்டெய்னராக யூடியூப்பில் இருந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு சினிமாவில் காலடி தடம் எடுத்து வைக்கிறதுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு எஃபர்ட்டை கொடுத்துருக்காரு. அதுவும் அவருடைய முதல் படம், அவருடைய பர்ஃபார்மன்ஸாக இந்த படத்தில் ரொம்ப அழகாக இருந்தது. முக்கியமாக இந்த படத்துடைய பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஒரு லவ் டுடே மாதிரி ஒரு எமோஷ்னல் சீக்வன்ஸ்லையும் நீங்கள் ஒரு காமெடியான ட்ரீட்மெண்ட்டில் நடிக்கணும். அது ரொம்ப ப்ரெசன்டபுளாக ஆடியன்ஸ் கொடுத்துருக்காருன்னும் போது அது சாதாரண விஷயம் கிடையாது. ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காரு. படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாரு, ஒரு 5000 ரூபாய் தேவைப்படுது. அதுக்காக என்ன பண்ணுறாரு, ஒரு ஃப்ரெண்டு கூட போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆள் எடுக்கிறாங்க, இப்போயே அட்வான்ஸாக ஒரு 10,000 ரூபாய் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இதில் என்ன இருக்குது, நம்ம அந்த 10,000 ரூபாய் அதை வாங்கிட்டு ஹவுஸ் கீப்பிங் வேலையை பார்க்கலாம். ஆனால் அது அக்ரிமெண்ட் 6 மாதம் ஹவுஸ் கீப்பிங் பண்ணணும். பட் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பண தேவை இருக்குன்றதுக்காக வீட்டில் ஐடி வேலையில் நான் வந்து வேலை செய்கிறேன்ற ஒரு பொய்யை சொல்லிட்டு அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த ஹவுஸ் கீப்பிங் வேலையை பார்க்கலான்னு போகிறாரு. அந்த ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்ய போகிறாருல, அந்த வீட்டோட கதவை திறக்கிறாங்க. அங்கே ஹீரோயின். இவருக்கு பயங்கர ஷாக். ஏன்னா அவங்க கிட்ட தான் இவர் சவால் விட்டுருக்காரு, நீ வேணா பாரு, காலேஜ் முடியறதுக்குள்ளே உன்னை எப்படியாவது கரெக்ட் பண்ணி காட்டுறேன், கரெக்ட் பண்ணலன்னா உன் வீட்டுக்கு நான் வந்து ஒரு ஹவுஸ் கீப்பராக வந்து வேலை செய்கிறேன் அப்படின்றத சொல்கிறாரு. இப்போ ரியாலிட்டியாகவே அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. இதுக்கப்புறம் அவனுடைய லைஃப் எப்படி போக போகுதுன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய இன்னொரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக மியூசிக்கை சொல்லி ஆகணும். நிறைய இடத்துல எனர்ஜெட்டிக்கான ஒரு மியூசிக்கை கொடுத்து ஆடியன்ஸை எந்த இடத்துலையும் டல் பண்ண விடாமல் அடுத்து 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 அடுத்துன்னு அந்த சீக்வன்ஸை ரொம்ப அழகாக நகர்த்தி கொண்டு போயிட்டே இருந்தாங்க. மியூசிக் டைரக்டருக்கு ஒரு பெரிய hats off. And editor, cinematographer இந்த கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப ப்ரெசன்டபுளாக பண்ணியிருந்தார். இந்த படத்துடைய டேரக்டர் அண்ட் ரைட்டர் அருண் அவர்கிட்ட எனக்கு என்ன பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு மாதிரி தமிழ் சினிமா ஒரு மாதிரி கமர்ஷியல் பேட்டர்னுக்குள்ளே ஒன்று இருந்தது. இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே தான் கதை போகும் அப்படின்றத நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்க கதைகள் என்ன அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அது எப்படி இருந்தாலும் ஸ்டார்ட் டு எண்ட் பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் நமக்கு என்ன தான் ப்ரெடிக்டபுளாக அந்த கதை போனால் கூட அந்த கதை நம்மளை எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணி அடுத்தடுத்த சீக்வன்ஸு கடத்தி கொண்டு போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட படங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது. அப்படிப்பட்ட ரொம்ப அழகான படத்தை ஒரு லவ் டுடே மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே கலந்து பயங்கர எங்கேஜிங்காக எனர்ஜெட்டிக்காக, அதுவும் இந்த காலத்து பசங்க என்னென்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க, மிக முக்கியமாக ஒருத்தர் எங்கேருந்து வராங்களோ அதை வச்சு தான் அவங்க என்ன ஒரு சூழ்நிலையில் பார்க்குறாங்க, என்ன ஒரு சூழ்நிலை இருக்காங்க, அவங்கள சுற்றி என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம், அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம். அப்படி இருக்கும்போது ஹீரோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் லவ்வுன்னு சொன்னாலே அது லவ் அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. ஹீரோயினோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் லவ்வுன்னு சொன்னால் அது லவ் இல்லை, I love யூன்னு சொன்னால் தான் அது லவ் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஹீரோயின் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, எல்லாத்தையும் தாண்டி நான் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போவேன், ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்துட்டேன்னா அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நான் ரொம்ப உண்மையாக இருப்பேன் அப்படின்ற ஒரு 3 ஜோனுக்குள்ளே இருக்க ஒரு ஆளுங்க, அவங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகள், அதுக்கப்புறம் எல்லாருக்குள்ளேயும் வர கிளாரிட்டின்றத இந்த சமகாலத்தில் இருக்க யங்ஸ்டர்ஸ் என்னென்ன மாதிரியான கன்ஃபியூஷன்ஸில் இருக்காங்க, அந்த லவ்வுக்கு என்னென்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர் வச்சு அவங்களே அந்த சிக்கலுக்குள்ளே மாட்டிக்கிறாங்கன்றத ரொம்ப டீட்டெயில்டாக, ரொம்ப அழகாக, ரொம்ப தெளிவாக, பயங்கர ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டோட, ஒரு பயங்கரமான எமோஷனோட ஹேண்டில் பண்ண ஒரு படமாக தான் நான் இந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கை பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக என்டர்டெய்னிங்காகவும் இருந்துச்சு. ஏன்னா லாஸ்லியாக இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த இளவரசு அவர்களாக இருக்கட்டும், அண்டு மஹிமா, நிறைய யூடியூப்லலாம் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய திரைப்படங்களை ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு ஃபுல் லென்த் சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ப்ரெசன்டபுளாக, இவங்க தான்டா சிஸ்டர், நம்ம தங்கச்சி கூட நம்ம அக்கா கூட இப்படி தான்டா இருந்தாங்க அப்படின்ற அந்த ஒரு கனெக்ட் அவங்க ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். தொடர்ந்து இதே மாதிரியான நிறைய படங்கள் பண்ணிவிட்டு இதை தாண்டி ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம் பார்த்தோம் அப்படின்னு ஒரு ஃபீல் ஸ்டார்ட் டு எண்ட் இருந்தது. நீங்கள் இந்த ஒரு மாதம் ஒரு பயங்கரமான ஜாலியான ஒரு படம் பார்க்கணும், அதில் கண்டிப்பாக ஒரு லவ்ன்ற கனெக்ட் இருக்கணும், ஒரு ஸ்டார்ட் டு எண்ட் அதை என்கேஜ் பண்ணி என்னை செலிப்ரேட் பண்ண வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த படத்தை மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பேசிக்கலாம். பிரவீன் KS. பாய்.